உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் Tenkasikaaaran Realestate. ஒரு 2.50லட்ச ரூபா பட்ஜெட்டில் ஒரு அற்புதமான இடம் ஒன்று வந்திருக்குங்க நமக்கு சேல்ஸுக்கு. 2.50லட்ச ரூபா சென்ட்டுக்கு 2 ஏக்கர். எங்கன்னு பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் அட்டமில் முக்குன்னு சொல்லக்கூடிய ஏரியாவில் நம்ம கொல்லம் டு திருமங்கலம் நான்கு வழிச்சாலை வேலை நடந்துருக்கக்கூடிய பைபாஸ் பக்கத்துலேயே தான் நமக்கு இடம் அமைஞ்சிருக்கு. இதான் நம்ம இடம். நல்ல செம்மண் பூமி, தார் ரோடு வசதியோட, ரோட்டு வசதியோட நல்ல அருமையான இடம். ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குங்க. 2 ஏக்கர், 2 ஏக்கருங்க. 2.50லட்ச ரூபா பட்ஜெட் சொல்கிறாங்க. குறைஞ்ச ரேட்டுக்கு பேசி முடிக்கலாம். பாருங்கள், பக்கத்துலேயே தான் பைபாஸு நான்கு வழிச்சாலை போகுது. நம்ம இடத்த ஒட்டியும் தார் ரோடு, நல்ல நீளமான அந்த 20 அடி பாதையோட கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடம் கிடச்சிருக்கு. பக்கத்தில் பாருங்கள், இது மில்லு, ஸ்பின்னிங் மில்லு, பில்டிங்ஸு, வீடுகள் எல்லாமே சுற்றி அமைஞ்சிருக்கு. பைபாஸுக்கும் நம்ம இருக்க இடத்துக்கும் ஒரு 200 மீட்டர் கூட வராதுங்க. பக்கத்தில் தான், ரொம்ப நெருங்க பக்கத்தில் தான். போக்குவரத்து உள்ள நல்ல ஏரியா தான். அற்புதமான இடங்க. இதுதான் நம்ம இடம். 2 ஏக்கர் சென்ட் 2.50லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசி முடிக்கலாம். சுற்றி குடியிருப்பு இருக்குது, வீடுகள் இருக்குது. பைபாஸுக்கு அந்த பக்கமாக ஃபுல் அண்ட் ஃபுல்லு குடியிருப்புகள் தான். பாருங்கள், மெயின் நாலு வழிச்சாலை நம்ம இடத்து பக்கத்தில் தான் போகுது. அதனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற ஒரு அற்புதமான இடம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இன்றைய முதலீடு நாளை லாபம். நேரில் வாங்க, குறைஞ்ச ரேட்டுக்கு பேசி முடிக்கலாம். நன்றி.